ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பரான poli எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியாகவே எல்லாருமே செய்யலாம். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே இந்த தீபாவளிக்கு ஈஸியான ஸ்வீட் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்து ஒரு பவுலில் சேர்த்திக்கலாம். அதுக்கு மாவுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு, கலருக்காக கொஞ்சோண்டு நம்ம மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறோம். ஒரு கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக மாவை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா தண்ணி விட்டு விட்டு மாவு நல்லா நமக்கு சாஃப்டாக இருக்கணும். ரொம்ப மாவு நம்ம சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி இறுக்கமாக இருக்கக்கூடாது. மாவு நல்லாவே சாஃப்டாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக விட்டு நம்ம கடைசியாக இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துட்டு ஒரு ஒரு மணி நேரம் வரைக்கும் இந்த மாவை நம்ம ஊற வச்சிடலாம். நல்லா நமக்கு மாவு ஊறும்போது இன்னுமே நமக்கு தேய்க்கும் போது நல்ல சாஃப்ட்னஸ் இருக்கும். ஸோ நல்ல மாவை ஊற விட்டுடலாம். நம்ம பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம நல்லா இந்த மாவை சாஃப்டாக பிசைஞ்சு வச்சிடணும். ரொம்ப இறுக்கமாக இருந்தால் நமக்கு தட்டுறதுக்கு வராது. ஸோ நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சு இதை ஒரு தட்டு போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் ஊறினாலே நமக்கு போதும். இப்போது இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து நம்ம ஸ்டஃபிங் பண்ணுறது பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஒரு முக்கால் மணி நேரம் வரைக்கும் நான் இதை ஊற வச்சுருந்தேன். இப்போ பாருங்கள், மாவு எந்த அளவுக்கு நமக்கு சூப்பராக ஊறி வந்திருக்குன்னு. சூப்பராக ஊறிடுச்சு மாவு, ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இப்போது இந்த மாதிரி இருக்கும்போது தான் நமக்கு தட்டும்போது ரொம்ப ஈஸியாக தட்ட முடியும். ரொம்ப கெட்டியாக இருந்தது அப்படின்னா நமக்கு poli தட்டுறதுக்கு வராது. ஸோ நல்லா இந்த மாதிரி நம்ம ஊற வச்சு மாவை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஸ்டஃபிங் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு கப் அளவுக்கு நான் தேங்காய் எடுத்து ஒரு ரெண்டு ஏலக்காவும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வெல்லம் நமக்கு கட்டி கட்டியாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வெல்லமாக எடுத்துக்கலாம். அதை தட்டி நான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நாலு பீஸ் அளவுக்கு எடுத்துருந்தேன். இதுவே நமக்கு போதுமானதாக இருக்கும். இப்போது இதை லைட்டாக நம்ம தண்ணி ஊற்றி அந்த சக்கை வெல்லத்தை நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு நமக்கு பாகுபதம்லாம் வேண்டியது இல்லைங்க. சும்மா நமக்கு அந்த வெல்லம் கரைஞ்சாலே போதும். இந்த மாதிரி நம்ம வெல்லம் எடுக்கும்போது இதில் பார்த்திங்கன்னா அதிகமான தூசியே இருக்காதுங்க. நீங்கள் நம்ம எடுக்கிற வெல்லம் தூசியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லா கரைச்சிட்டு அதை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு மறுபடியும் போட்டுட்டு இந்த தேங்காய் துருவலை போட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு பார்க்குறதுக்கு தண்ணியாக தான் தெரியும். நம்ம அதை கலந்து கொடுத்துட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா அது கரெக்டான ஒரு பதத்துக்கு வந்துருங்க நமக்கு. இப்போது நம்ம தேங்காய் அரைச்சி வச்சதையும் நம்ம இதோடு சேர்த்துட்டோம். அந்த வெள்ளைக்கரைசலோடு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா நம்ம கலந்து கொடுத்துடலாம்.
இப்போவே வாசம் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ பாருங்கள், நமக்கு அது நல்லாவே கொஞ்சம் கெட்டியாயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் ஆற விட்டோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக எடுத்து நமக்கு உருட்டுற பதம் வந்துடும். இப்போ நம்ம மாவை பாருங்கள், எடுத்து நான் இந்த மாதிரி ஒரு தட்டில் எண்ணெய் தடவி நான் தட்டி எடுக்கிறேன். நீங்கள் வாழை இலை இருந்தாலும் அதை வச்சு அதுலேயே எண்ணெய் தடவி தட்டி எடுத்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பராக வரும். இது எவ்வளோ சூ ஈஸியாக நமக்கு வந்தது பாருங்கள் தட்டுறதுக்கு மாவு. ஸோ நல்லா இந்த மாதிரி நம்ம மாவு பிசைஞ்சிட்டோம் அப்படின்னா நமக்கு போலி தட்டுறது கஷ்டமாக இருக்காது. இந்த மாதிரி தட்டிட்டு உள்ளே நம்ம ஒரு உருண்டை ஸ்டஃபிங் எடுத்து வச்சுட்டு திருப்பி அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தட்டினோன்னா சூப்பரான போலி நமக்கு ரெடி ஆயிடும். இப்போ பாருங்கள், நமக்கு எதுவுமே பிரிஞ்சு வரலை. உங்களுக்கு தேவையான அளவு ஸ்டஃபிங் கொஞ்சம் நிறையா வச்சா தான் நமக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிடும்போது. ஸோ இதே மாதிரியே நம்ம எல்லாத்தையுமே தட்டி எடுத்து போலி போடலாம். உங்களுக்கு வேணுங்கிற சைஸில் பார்த்து நீங்கள் செஞ்சுக்கலாம். மாவு நீங்கள் எந்த அளவுக்கு இழுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு அது ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் பூரணம் நிறையா வச்சு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். எந்த மாதிரி இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப ஈஸியாகவும் நமக்கு வரும் செய்கிறதுக்கு. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே மிஸ் பண்ணிடாமல் இந்த தீபாவளிக்கு கண்டிப்பாக இந்த போலி செஞ்சு பாருங்கள். இது கண்டிப்பாக மைதா மாவில் செஞ்சால் தான் நமக்கு டேஸ்ட்டு, நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ற அதே டேஸ்ட்டு கிடைக்கும். நம்ம கோதுமை மாவில் செஞ்சோம் அப்படின்னா இந்த அளவுக்கு டேஸ்ட்டு இருக்காது நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி. இப்போ நான் இதே மாதிரியே எல்லாத்தையுமே போட்டு எடுத்துகிட்டு காட்டுறேன் பாருங்கள். இதே மாதிரியே நம்ம சிம் பண்ணி வச்சுட்டு எண்ணெய் விட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டுக்கலாம். உங்களுக்கு நெய் வேணும்னாலும் நீங்கள் நெய் ஊற்றி செஞ்சுக்கலாம், அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நான் எல்லாத்தையுமே இதே மாதிரியே போட்டு எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், சூப்பரான போலி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay friends, bye.